சற்று முன் Csk அணிக்கு தடை, வெளியான வீடியோவால் பரபரப்பு, அதிர்ச்சியில் Csk ரசிகர்கள். அதாவது சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள எம் ஏ சிதம்பரம் ஸ்டேடியத்தில் ஐபிஎல் மூன்றாவது லீக் ஆட்டம் நடைபெற்றது. அந்த ஆட்டத்தில் Chennai Super Kings Mumbai Indians அணிகள் மோதிக்கொண்டது. அதில் டேஸ் வென்ற சென்னை அணி முதலில் ஃபீல்டிங்கை தேர்வு செய்தது. மும்பை அணி இருபது ஓவர்கள் முடிவில் ஒன்பது விக்கெட் நூற்றி ஐம்பத்தி ஐந்து ரன்கள் சேர்த்தது. அதில் அதிகபட்சமாக திலக் வர்மா முப்பத்தி ஓரு ரன்கள் அடித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இதனை அடுத்துதான் நூற்றி ஐம்பத்தி ஆறு ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் சென்னை அணி களமிறங்கியது. பத்தொன்பது புள்ளி ஒரு ஓவர்களின் முடிவில் ஆறு விக்கெட்டுக்கு நூற்றி ஐம்பத்தி எட்டு ரன்கள் எடுத்து நான்கு விக்கெட் வித்தியாசத்தில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அபார வெற்றி பெற்றது. அதிகபட்சமாக ரச்சின் ரவீந்திரா அறுபத்தி ஐந்து ரன்கள் அடித்தார். இந்த நிலையில் சென்னை அணியின் வீரர்களான கேப்டன் ruthraj, வேகப்பந்து வீச்சாளர் Kalil Ahmed ஆகியோர் பந்தை சேதப்படுத்தியதாக சர்ச்சை வீடியோ வைரலாகி வருகிறது. அதேபோல் Kalil Ahmed பந்து வீச தயாராகும் முன்பு தனது பாக்கெட்டிலிருந்து ஏதோ ஒன்றை எடுத்து ruthraj கையில் கொடுப்பது போலவும் அதனை ruthraj தனது பாக்கெட்டில் மறைத்து வைப்பது போலவும் காட்சிகள் இடம்பெற்றுள்ளது. அது என்ன பொருள் என்பது தெளிவாக தெரியவில்லை. சில ரசிகர்கள் சென்னை அணியினர் பந்தை சேதப்படுத்தி உள்ளனர் என விமர்சனம் செய்து வருகின்றனர். மேலும் இது குறித்து பிசிசிஐ விசாரணை நடத்த வேண்டும் என கூறி வருகின்றனர். வீசியது புதிய பந்துதான், அதனை சேதப்படுத்தியும் எந்த பலனும் இல்லை, அது நல்ல கிரிப்புடன் இருக்கும். சென்னை அணி வீரர்கள் பந்தை சேதப்படுத்தவில்லை என ஒரு தரப்பு ரசிகர்கள் ஆதரவாகவும் பேசி வருகின்றனர். இந்த நிலையில்தான் சிஎஸ்கேவின் முதல் போட்டியிலேயே, அதுவும் மும்பைக்கு எதிரான போட்டியிலேயே Csk வீரர்கள் பந்தை சேதப்படுத்தியதாக பரபரப்பு குற்றச்சாட்டுகள் எழுந்து வருகிறது. அதாவது Csk கேப்டன் ruthraj கெய்க்வாட் மற்றும் Kalil Ahmed ஆகியோர் பந்தை சேதப்படுத்தியதாக கூறி ஒரு வீடியோ ஒன்று வைரலாக பரவி வருகிறது. இந்த வீடியோவை ஆர்சிபி மற்றும் மும்பை இந்தியன்ஸ் ரசிகர்கள் அதிவேகமாக பரப்பி வருகின்றனர். மேலும் இந்த காட்சிகளை அடிப்படையாக வைத்து அவர்கள் பந்தை தேய்த்து சேதப்படுத்தியுள்ளதாக மற்ற ஐபிஎல் அணிகளின் ரசிகர்கள் கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். ஆனால் இந்த வீடியோவின் உண்மைத்தன்மை எதுவென்று தெரியவில்லை. ஏற்கனவே சூதாட்ட சர்ச்சையில் சிக்கியதால் Csk அணிக்கு இரண்டு ஆண்டுகள் தடை விதிக்கப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இருந்தாலும் Csk அணி தரப்பில் இது குறித்து ருத்ராஜும் கலீல் அகமதும் எந்த ஒரு தகவல்களும் பகிரவில்லை. அடுத்து நடக்கும் சிஎஸ்கே ஆர்சிபி போட்டி நடக்கும் முன்பே இது குறித்து ruthraj விளக்கம் கொடுப்பார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. மேலும் இது ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்கப்பட்டால் Csk அணிக்கு தடை விதிக்கப்படும் என்ற எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. சரி, இப்போ நீங்கள் சொல்லுங்கள், இந்த சர்ச்சைக்குரிய வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.